அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நாம் புரிவதற்காகவும் விளங்குவதற்காகவும் ஒரு சில விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அதாவது, ஒரு கரண்டி மாவு அது குறுகிய வட்டத்துக்குள் இட்லியாக இருந்தால் அதனுடைய விலை கம்மியாக இருக்கிறது, வெறும் ஆறு ரூபாய் அல்லது அஞ்சு ரூபாய். அதே நேரத்தில் அந்த குறுகிய வட்டத்தை தாண்டி சாதா தோசைக்காக கொஞ்சம் விசாலப்படுத்தப்பட்டால் அதனுடைய விலை கொஞ்சம் இருபது ரூபாய் என்பதாக கூடுகிறது. ஒரு கரண்டி மாவு தான் இட்லியாக இருக்கும்போது அஞ்சு ரூபாய் அல்லது ஆறு ரூபாய். அதே கொஞ்சம் விசாலமாகும்போது அதனுடைய விலை இருபது ரூபாய். இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் என்பதாக சொல்லி அந்த தோசையினுடைய அளவு பெரிதாக ஆகும்போது அதனுடைய விலை நாற்பது ரூபாயாக முப்பது ரூபாயாக மாறிவிடுகிறது. இதை உதாரணம் கூறி நமக்கு கூறி காட்டுவார்கள். இதே போன்றுதான் உள்ளமும். உள்ளம் குறுகிய வட்டத்துக்குள் இருந்தால் அதனுடைய மதிப்பு கம்மியாகும். அதனுடைய உள் நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் விசாலமாக விசாலமாக நம்மளுடைய மதிப்பு கூடும் என்பதை உதாரணமாக கூறி காட்டுவாங்க. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. இன்னல் முஃமின ல யுத்ரிகு பிஹுஸ்னி ஹுல்கிஹி தர்ஜத்து ஸாயிமி அல் காயிமி. அதாவது, ஒரு மூமினான மனிதன் தன்னுடைய நல்ல குணத்தினால், விசாலமான எண்ணத்தினால், நற்குணத்தினால், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணத்தினால் நோன்பாளியினுடைய மேலும் இரவு பூராவும் நின்று வணங்கக்கூடிய வணக்கசாலியினுடைய அந்தஸ்தை அடைந்து கொள்கிறான். அவனுடைய வி எண்ணங்கள் விசாலமாக விசாலமாக ஒரு மூமின் தன்னுடைய எண்ணத்தை நல்ல குணமாக ஆக்கிக்கொள்ள ஆக்கிக்கொள்ள தன்னுடைய எண்ணத்தை மிகவும் விசாலமானதாக உருவாக்கி கொள்ளும்போது அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலன் அது அதிகமாகி கொண்டே இருக்கிறது, கூடிக்கொண்டே இருக்கிறது. எந்த அளவு என்றால், நோன்பு வைக்காமலேயே நோன்பாளியினுடைய நன்மையை இந்த நற்குணத்தினால் அடைந்து கொள்கிறான் மனிதன். அதே போன்று இரவு பூராவும் நின்று தொழுகாமலேயே நல்ல குணத்தினால் இரவு பூராவும் நின்று தொழுத நன்மையை அல்லாஹ்விடத்தில் அடைந்து கொள்கிறான். நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல குணமாக மாற மாற, நம்மளுடைய குணத்தில் நல்ல எண்ணங்கள் உருவாக உருவாக அல்லாஹ்விடத்தில் நமது மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கும் என்பதை நமக்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காட்டுவாங்க. எனவே நமது எண்ணங்களை சுருக்கி கொள்ளாமல் நமது எண்ணங்களை விசாலமாக ஆக்கி, நமது எண்ணங்களை கெடுத்து விடாமல் நமது எண்ணங்களை நல்லெண்ணங்களாக உருவாக்கி நற்குணத்தோடு வாழ்ந்து நல்ல குணத்தின் மூலமாக இறைவனிடம் நன்மதிப்பு பெற வல்ல அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. ஆமீன்.